தாத்தா, ஏன் தாத்தா இங்கே வந்து தீ போட்டு உட்காந்துட்ருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? ஒன்றும் இல்லை சாமி, ரொம்ப தூரமாக நடந்து வந்தேன்னா ரொம்ப குளிருது. அதான் எப்படியும் பொழுதாகி போச்சு. வீட்டுக்கு போகணுன்னா நேரமாகி போயிடும். அதனால் இன்றைக்கி நைட்டு இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் போகலான் இருக்கேன் சாமி. ரொம்ப தூரம் நடந்து போகணும் சாமி. ஆமாம், ஏங்கண்ணே இந்த நேரத்தில் இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறேன்? ஆமாம் தாத்தா, இருட்டிருச்சு. நானும் சரி விளாண்டுட்டு வீட்டுக்கு போகலான் இருந்தேன். அப்புறம் நீங்கள் தீ போட்டதை பார்த்தோன்னே யார்டா காட்டுக்குள்ளே தீ போட்டு வச்சுருக்கான்ட்டு ஓடி வந்தாங்க தாத்தா. ஒன்றும் இல்லை கண்ணு, நான் தான் குளிருதுன்னு போட்டேன். என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் இங்கே தான் இருக்கணும். காலையில் தான் தாண்டி போக முடியும். நீ இருட்டிருச்சின்னு போனோன்னா காட்டு வழியாக போகணும். அந்த மலையை கடக்கிறக்குள்ளே போதும் போதும் ஆயிரும் சாமி. அந்நேரம் பார்த்துட்டு ஏதாவது வந்துச்சுன்னு வை, மிருகமெல்லாம் இருக்குதுன்னு இருக்கிறாங்க. அதனால் ஒத்தையில் போகிறக்கு பயமாக இருக்கு. அதனால தீயை போட்டு இங்கேயே உட்காந்துட்டேன். சரிங்க தாத்தா, தீ போட்டு இருந்துட்டு காலையில் போவீங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. இந்த காட்டுக்குள்ளே உட்காந்து என்ன தாத்தா பண்ணுவீங்க நீங்கள்? நான் வேணால் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் ஏதாவது சாப்பிட்ற கிடந்தா எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரட்டுமா? வேணாங்கண்ணு, உங்கள் ஐயனும் ஆத்தாலும் ஏதாவது வைய போகுது, நான் பார்த்துக்கிறேன் வீடு. என்னதை இப்போ தான் சாயங்காலம் வர்றப்ப அந்த ஊர் வழியாக நடந்து வந்தேன்னா அங்கே ஒரு டீ கடை இருந்துச்சு. அங்கே தான் போய் பண்ணு ஒரு டீ சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கண்ணு. காலையில் நேரத்தில் கிளம்புனோன்னா ஒரு ஒரு மணி நேரம் நடந்தோம்னா வீட்டுக்கு போயிடுவேன் ஏழு எட்டு மணிக்கெலாம். அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை கண்ணு, நீ ஏன் போய் கஷ்டப்படுற? சரிங்க தாத்தா, நீங்கள் அங்கே போய் சுண்டுக்குவீங்களாம்மா? இருந்தாலும் எவ்வளோ தூரம் நீங்கள் போகணுமில்ல, காலையில் நடக்கணுமில்ல. இருங்க, நான் எங்கள் அம்மாட்ட போய் பேசிட்டு வரேன். அம்மா அம்மா, ஒரு தாத்தா பக்கத்து காட்டிலேருந்து அந்த பக்கத்து ஊர்லேருந்து நடந்து வந்திருப்பார் போலம்மா. அவங்க ஊருக்கு போகிறப்ப நம்ம மலையை தாண்டி தான் போகணுமாம்மா. நைட் ஆயிடுச்சுன்னு நம்ம தோட்டத்துக்கு அந்த பக்கம் ரோடு இருக்குல்லம்மா, அங்கே வந்து டீ போட்டு உட்காந்துருக்காருமா. பார்த்தா பாவமாக இருக்குதும்மா. அவருக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்கம்மா. அவரே ரொம்ப நேரமாக நடந்து வந்திருப்பார் போல், கால் வலிக்குதுன்னு அங்கே டீ போட்டு உட்காந்துருக்காருங்கம்மா. நீங்கள் ஏதாவது கொடுங்கம்மா, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
அது யாரு கண்ணு, யார் என்னன்னு தெரியாமல் நீ வாட்டுக்கு கொண்டு போய் அதை கொடுக்குற இதை கொடுக்குறீங்கிற, அது யாரு என்ன ஏதாவது விசாரிச்சியா?
இல்லைங்கம்மா, அவரை பார்த்தாலே பாவமாக இருந்துச்சு. பாவம், நான் அவரெல்லாம் என்னை ஒன்றும் கேட்கலைங்கம்மா. நானாக தான் ஓடி வந்து சரி உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது வாங்கி கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு வந்தேன். அவர் வேண்டான்னு தான் சொன்னார். காலையில் வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு தான் சொன்னாருமா. பாவம்மா, நீங்கள் ஏதாவது கொடுங்கம்மா, நான் போய் அவருக்கு கொடுத்துட்டு வரேன்.
சரி சரி சரி, ஒன்றும் கவலைப்படாத. சாப்பாடு இருக்குது, கொஞ்சம் சா பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கிறேன், போட்டு ஒரு வட்டலில் கொடுக்குறேன், போய் நீ வேணால் கொடுத்துட்டு வா. பாவம் ஒரு நேரம் சாப்பிட்டு போகிறாரு. ஏன்னா அந்த மலைக்கு தாண்டி போகிறவங்களாம் அடிக்கடி இங்கே தான் தங்கிக்கிறாங்க, பாவமாக தான் இருக்குது. அந்த மலை நேரத்தில் கிடக்கலைன்னா ஆறு மணிக்குள்ளே போகணும், இல்லைன்னா அவ்வளோதான், நாளைக்கு காலையில் தான் போக முடியும். சரிங்க, நான் போட்டு தண்ணி கொண்டு போய் கொடுத்துருவேன். இந்த சாமி இதில் சா கொஞ்சம் சாப்பாடு குழம்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த இந்த வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்குது, இதையும் கொண்டு போய் அவர் கொடுத்துட்டு வா. நைட் குளிர்துன்னா வேணால் சொல்லி, நம்ம திண்ணியில் வந்து படுத்துக்க சொல்லலாம். பாவம். சரியா? பெட்ஷீட்டெல்லாம் வச்சிருக்கிறாரு, என்ன தெரியல, இது குளிர் கிளம்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம் போ.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். கொடுங்க, நான் போய் அவர் கொடுத்துட்டு வரேன். கண்ணு ரொம்ப சந்தோஷங்க அண்ணே. பசி நேரம் பார்த்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. உன்னை மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்க நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் கண்ணு. நீ நல்லா இருக்கணும் கண்ணு. அதனால் என்ன இருக்குங்க தாத்தா, நீங்கள் பசியோடு வந்திருக்கீங்கன்னு தெரியுது, அதனால் நான் கொண்டு வந்தேன். எங்கள் அம்மாட்டையும் போய் சொன்னேன், ரொம்ப குளிர்ச்சின்னா நீங்கள் திண்ணிலையும் கூட அங்கே ஒரு அடப்பு மாதிரி இருக்குது, அங்கே வந்து கூட படுத்துக்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு போக சொன்னாங்க அத்தா. ரொம்ப சந்தோஷங்க அண்ணே. இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்கிறது பார்க்கறதே சந்தோஷம். நீ இந்த சின்ன வயசில் இவ்வளோ பொறுப்பாக இருக்கிறே கண்ணு, பரவாயில்ல கண்ணு, ரொம்ப சந்தோஷம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை கண்ணு. இது தீ போட்டிருக்கிறான்ல, இந்த தலையில் கட்டி இருக்கிறத எடுத்து விரித்து படுத்துக்குவேன், ஒன்றும் குளிராது தானே. சரி கண்ணு, நீ வேணால் வீட்டுக்கு போ, உனக்கு குளிர போகுது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க தாத்தா. நாங்கள் இங்கே வெளியே தானே சுற்றிக்கிட்டு திரியிறோம். நானே திண்ணையில் தாங்க தாத்தா படுத்திருப்பேன். நீங்களும் வேணாலும் வாங்க, நம்ம போய் திண்ணையிலையும் கூட போய் படுத்துக்கலாம். நானும் உங்கள் கூடயே படுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை தாத்தா. இல்லைன்னா நான் உங்கள் கூடயே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல. சரி கண்ணு, ரொம்ப சந்தோஷம். நானும் சாப்பிட்றேன், நீயும் உட்காரு. நீயும் ஒரு வாய் உண்டு உண்டுட்டு போவியா? வேணாங்க தாத்தா, நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு பாத்திரம் மட்டும் கொடுங்க, நான் அம்மாட்ட போய் கொடுத்துட்றேன். நானும் உங்கள் கூட கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேங்க தாத்தா. அப்படி ரெண்டு பேரும் பேசி கொண்டிருந்தார்கள்.